Hi friends, welcome to Rajini Arumugam channel. சமீபத்தில் பத்திரிகையாளர் செய்யாறு பாலு அவர்கள் தலைவரை பற்றி பேசும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அடுத்தடுத்து படங்கள் பற்றி பேசியிருந்தார். குறிப்பாக வேட்டையின் படம் பற்றியும் லைக்கா பற்றியும் பேசியிருக்கிறார். மேலும் லைக்கா நிறுவனத்திற்கு அடுத்தடுத்த படங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. குறிப்பாக வந்து இந்தியன் 2 மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வசூலை அள்ளி கொடுக்கும் என நினைத்திருந்த வேளையில் அந்த படமும் வந்து லைக்காவுக்கு சரிவை கொடுத்தன. இப்போ லைக்கா நம்பிக்கிட்டு இருக்கிறது வந்து சூப்பர் ஸ்டாரின் வேட்டையனை தான் இந்த சரிவிலிருந்து மீட்கும் என லைக்கா உறுதியாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பீஸ்ட் படத்தின் தோல்வி நெல்சனை படாத பாடுபடுத்தியிருக்கு. ஏகப்பட்ட மீம்ஸ்கள், ட்ரோல்கள். அப்படி இருக்கும்போது நெல்சன் வந்து ரஜினியை வச்சு ஜெயிலரை இயக்கும்போது தேவையற்ற விமர்சனங்கள், நக்கல்கள், நையாண்டிகள் இப்படி விஜய் ரசிகர்கள்ட்ட இருந்து வர தொடங்கின. ஜெயிலர் அவ்வளோதான் என்று சொன்னவர்கள் வாயில் புலியை கரைத்து படம் மெகா ஹிட் ஆனதுடன் வசூலில் கிட்டத்தட்ட 200 கோடிக்கு வசூலானது. மேலும் ஜெயிலர் வந்து புதிய சாதனையை பண்ணியிருக்குது. அதுதான் சூப்பர் ஸ்டாரின் பவர். இப்போ லைக்காவோட மொத்த கவனம் பார்த்தீங்கன்னா வேட்டையின் மீது தான் இருக்கு. கண்டிப்பாக வந்து ரஜினி வந்து தங்களை காப்பாற்றுவார் என்று என லைக்கா வந்து உறுதிபட நம்பிக்கிட்டு இருக்கு. இப்படி வந்து அந்த வீடியோவில் வந்து செய்யாறு பாலு வந்து பல விஷயங்களை பேசியிருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.